இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் பலவற்றை பற்றி சிந்திக்கிறோம். நாம் எதனை நாளும் நினைக்கிறோமோ அதனையே செயல்பாட்டிற்கு கொண்டு வர முயற்சி செய்கிறோம். அப்படி சிந்திக்கின்ற போது நமது எண்ணங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். எண்ணங்களில் நாம் எப்போது தூய்மையை இழக்கிறோமோ அப்போது நமது செயல்பாடுகளும் நல்லதாக அமைய வாய்ப்பில்லை. நம்மிடத்திலே உண்டாகும் சோர்வு, பயம், கோபம், அருவருப்பு, தாழ்வு மனப்பான்மை இதெல்லாம் நமக்குள்ளே எங்கே உண்டாகிறது? நமது கையிலோ காலிலோ இதயத்திலோ உண்டாவதில்லை, நமது எண்ணங்களிலே நிகழ்கிறது. உதட்டையும் நாக்கையும் அசைக்காமல் நமக்குள்ளேயே வார்த்தைகளை ஓடவிடும் போதுதான் எண்ணங்கள் உருப்பெறுகின்றன. துக்கமான சிந்தனையோ மகிழ்ச்சியான சிந்தனையோ அதை நாமே விலகி நின்று பார்க்கும்போது நமக்குள்ளே புரிந்து கொள்ளுதல் நடக்கும். எனவே முடிந்த அளவு நமது சிந்தனைகளில் தூய்மையை கடைபிடிப்போம். அதுவே நம்மை நாளும் வளர்த்தெடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்வோம். நம் வாழ்வில் மகிழ்ச்சி எப்படி ஒரு சுவையோ அதே மாதிரி துன்பமும் துயரமும் ஒரு சுவை. இனிப்பு ஒன்றுதான் சுவை என்று குழந்தைகள் நினைப்பார்கள். ஆனால் வளர்ந்த போது கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு எல்லாமே சுவை என கற்றுக்கொள்வார்கள். அதே போல நமது சிந்தனைகளும் வளர வளர நல்லதாய் அமைய வேண்டும். அப்படி அமைகின்ற நற்சிந்தனை நம்மை நாளும் வாழ வைக்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம். நம்மை மட்டுமல்ல பிறரையும் வளர வைக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு செயல்படுவோம். அப்போது வாழ்க்கை அழகாக, அற்புதமாக, மலரைப் போல மௌனமாக, மென்மையாக விரிவடையும். பல பெரியோர்களும் தனிமனித முன்னேற்ற நூல்களும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் ஓர் உயரிய சிந்தனை எண்ணம் போல் வாழ்க்கை என்பதுதான். தி சீக்ரெட் என்ற நூலில் நீ எதை அடைய விரும்புகிறாயோ அதையே எண்ணிக்கொண்டு செயலாற்று, இந்த பிரபஞ்சமே அதை அடைய உனக்கு துணை செய்யும் என்ற மேலான கருத்து சுட்டிக்காட்டப்படுவது போல மனித வாழ்க்கை நம் எண்ணங்களின் பிரதிபலிப்பு என்று நாம் அறிந்த ஒன்றுதான்.
நம்மிடம் நேர்மறையான நம்பிக்கை மிகுந்த எண்ணங்கள் திறக்கின்ற போது அதற்கு தகுந்த விளைவுகள் நம் கண்முன்னே நம் வாழ்வில் நடக்கின்றன. எனவே நாமும் நல்ல எண்ணங்களால் நம் மனதை நிரப்புவோம். ஒரு நாள் மாலை நேரத்தில் ஒரு தாத்தா தன் பேரனுக்கு நீதி கதைகள் சொல்லிக் கொண்டிருந்தார். அதாவது, நம்மிடையே எப்பொழுதும் இரு விலங்கு போன்ற குணங்களுடன் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று மிகவும் நல்ல பண்பு, பாசம், நேசம், மனிதத்தன்மை, உண்மை போன்ற குணங்கள். மற்றொன்று கோபம், பொறாமை, பொய், தான் மட்டுமே எல்லாமும் என்ற அகந்தை போன்ற குணங்கள் என்று கூறினார். அப்போது இதில் எந்த விலங்கு ஜெயிக்கும் என்று கேட்டான் சிறுவன். தாத்தா, நீ எதற்கு உணவு கொடுக்கிறாயோ அதுவே ஜெயிக்கும் என்றார். நாம் நல்லவற்றை சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. எனவே நாம் எப்போதும் நல்லவற்றையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். அப்போது நல்லதே நடக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.